வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர், பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக உடலுறவின் போதில் பெண்களை வந்து எழுச்சிப்படுத்துவதற்கென்றே ஒரு ஆணுக்கு திறமை வேண்டும். ஒரு 20 வயசு, 18 வயசு, 25 வயசு, அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து ஒரு 45, 50, 60ங்கெல்லாம் வந்து பெண்ணுக்கு எழுச்சி வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். அதை வந்து தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஒரு ஆணுக்கு உண்டு. பலவிதமான முன் விளையாட்டுகள்லாம் செய்யணும். ஆனால் எந்த விதமான ஒரு முன் விளையாட்டுகளும் தேவையில்லாமல் அவர்கள் தானாகவே எழுச்சியாகவே இருக்கக்கூடிய ஒரு வயசு என்ன அப்படின்னா 35 வயசு. அது எல்லா பெண்களுக்குமே பொருந்தும். ஒரு 34, 35, 36 அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து தினந்தோறும் உறவு கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இருப்பார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும், இது ஆணுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆமா, அதனால வந்து அந்த வயதில் உள்ள பெண்களை வந்து நீங்க வந்து தொட்ட உடனே உணர்வுக்கு வந்துருவாங்க, உணர்ச்சிக்கு வந்துருவாங்க. அவங்கள தயார்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நாமளும் வந்து உறவு கொள்ளலாம் அப்படிங்கிறப்ப எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால வந்து பெண்ணுடைய அந்த 35, 34, 36 வயசு பெண்கள் அப்படின்னா எந்த நேரத்தில் நம்ம உறவுக்கு தயாராக இருப்பார்கள் என்பதை மிகப்பெரிய ஒரு ரகசியமான விஷயம். இது ஆண்கள் வந்து நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயமா பார்க்கக்கூடிய சமயத்துல ஒரு சில பெண்கள் கைகள்லாம் பார்த்தீங்கன்னா விரல்கள்லாம் வந்து ரொம்ப நீளமா இருக்கும். பொதுவா சாமுதிரிகா லட்சணத்தின் அடிப்படையில விரல்கள் எந்தெந்த பெண்களுக்கெல்லாம் நீளமாக இருக்கிறதோ அந்த பெண்கள் அடிக்கடி சுய இன்பம் செய்பவராக இருப்பார்கள். இது சாமுதிரிகா லட்சணத்துல எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. இன்னும் சில அந்த விஷயத்தை தலைகீழ போட்டோம் அப்படின்னா, பொதுவா கை விரல்கள் வந்து நீளமாக எந்த பெண்களுக்கெல்லாம் அதிகமா நீளமா இருக்குதோ அந்த பெண்கள் அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களாக இருப்பார்கள். அப்படி நம்ம பார்த்துக்கலாம். இது அற்புதமான ஒரு குறிப்பு. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ஆண்குறியினுடைய ஒரு விரைப்புத்தன்மை நீளம் இருக்கு பார்த்தீங்கன்னா, மினிமம் வந்துங்க 5 வயசு டு 15 வயசுக்குள்ள ஏகதேசம் வந்து ஒரு குறிப்பிட்ட நீளத்துல ஆரோக்கியமா வந்துடணும். 5 to 15 அதான் வந்து ஒரு ஆணினுடைய ஒரு ஆண்குறியின் வளர்ச்சியின் ஒரு அற்புதமான ஒரு வெளிப்பாடு, சந்தேகமற்ற ஒரு வெளிப்பாடு. அதுக்குள்ள அந்த வயசுக்குள்ள நீளமோ பருமனோ மற்ற எந்த ஒரு வகையிலையுமே ஏதோ ஒரு குறைபாடுகள் இருந்தால் மருத்துவரை காண்பிக்க வேண்டிய ஒரு சூழல். மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா, நல்லபடியாக இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. இந்த 5 to 15 வந்து ஒவ்வொரு ஆண்களுமே ரொம்ப ஆண்குறியின் வளர்ச்சியில வந்து ரொம்ப உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அடுத்த தகவலை நம்ம பார்க்க போகிறது வந்து, பொதுவாக உறவு கொள்ளக்கூடிய ஒரு சமயத்தில் எத்தனையோ முன் விளையாட்டுகள் இருக்கு. உறவு கொள்ளாத சமயத்திலையும் கூட பலவிதமான முன் விளையாட்டுகளை வந்து செய்யலாம். அது சில பெண்களுக்கு பிடிக்காது. ஆனால் சும்மா போங்க, இன்னைக்கு என்ன நம்ம என்ஜாய் பண்ணல, உறவு கொள்ளல, அப்புறம் ஏன் அங்கே கையை போடுறீங்க இங்கே கையை போடுறீங்கன்னு சொல்லிட்டு சில பெண்கள் வந்து காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் போடுவாங்க. ஏன்னு கேட்டால் காலையில் நேரத்தை எழுந்தவுடனே இறை வழிபாடு இருக்கும், எதை விரதம் வைக்கக்கூடிய சூழல் இருக்கும். இந்த மாதிரிலாம் பலவிதமாக இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் உறவு கொள்ளாமல், பொதுவாக ஒரு ஆண் வந்து அப்ப இன்னைக்கு உறவு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைப்பா, இருந்தாலும் வந்து கையை மேலே போட காலை மேலே போட மற்றபடி ஒரு இன்பமா இருக்கலாம் தன் மனைவியோட அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, மார்பை வந்து சுவைத்தல் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நல்லா புரிஞ்சுங்க. அதாவது பலவிதமா நீங்க செய்வதெல்லாம் விட பெண்குறியின் மீது தடவுவது, மற்றபடி வந்து முத்தமிடுவது, முதுகை வருடி கொடுப்பது, பின் புட்டத்தை வந்து கையால் அடித்து வருடி கொடுப்பது, இதையெல்லாம் விட ரொம்ப சிம்பிள். மார்பகத்தை வாயால் சுவைப்பது, வாய் மைதுனம் செய்வது, அதில் பலவிதமான சித்து விளையாட்டுக்களை செய்வது, அது வந்து பொதுவாக எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். டக்குன்னு வந்து எந்த ஒரு பெண்ணுமே வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆமாம், ஏன்னா இதில் வந்து பல உறவு கொள்ளக்கூடிய சமயத்துலங்கிறது வேற, உறவு கொள்ளாத சமயத்துல நார்மலா இருக்கக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி வந்து சில விளையாட்டுகள்ல குறிப்பா மார்பகத்துல மட்டும் நீங்க வாய் மைதுரம் கை மைதுரம் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அது எல்லாருக்குமே பிடிக்கும், பல பெண்களுக்கு பிடிக்கும். இதை வந்து ஆண் உணர்ந்து செஞ்சா ரொம்ப நன்றாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பொதுவா உறவு கொள்ளக்கூடிய சமயத்தை அம்மாள் என்ன பண்ணுவார், எடுத்தோம்னா கம்மங்காட்டுல மாடு மேய்ஞ்ச மாதிரி டக்குன்னு மேய்வாரு. பெண் குறிக்குள்ள தன் ஆண் குறியை வந்து அழுத்தமாக நுழைப்பார். அது மிகப்பெரிய ஒரு தவறு. அது பல பெண்களுக்கு பிடிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு ஆய்வு இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. உறவு கொள்றீங்களா, ரைட், ஓகே, முன் விளையாட்டுகள், மற்றபடி வந்து மெதுவாக நளினமாக செயல்படுவது, செயல்பட்டு கொண்டே பெண் குறியின் மெதுவாக கைகளால் வாயை திறப்பது, அதனுடைய வாயை திறப்பது, அப்படியே இருந்து கொண்டே தன் ஆண்குறியை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைக்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு பெண்ணுக்கு பிடிக்கும். இது வந்து பல ஆண்களுக்கு இன்று வரை தெரிவதில்லை. ஆமா, படுக்கிறாங்களா முடிஞ்சு போச்சு, அடையம் பொண்டாட்டி தானே அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு தனம். அதே நேரத்துல வந்து இன்னைக்கு வேகமா செயல்படலாம்ப்பா அப்படிங்கிற மிக வேகமான ஒரு தனம், ரெண்டுமே கூட பொதுவாக வந்து உடல் சம்பந்தப்பட்ட வகையில அசைவம் கூடாது அப்படிங்கிறத மனசுல ஏற்றுக்குங்க. இருக்கலாம், அது ரெண்டு ஒரு தரம். பொழுதுனிக்கு செய்யக்கூடிய சமயத்தில் அது பெண்களுக்கு பிடிப்பதில்லை. அதனால வந்து உறவின் கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல ஆண்குறியினுடைய நிலைப்பாட்டை வந்து உள்ள வந்து மதன நீர் சுரந்திருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு தன்னுடைய ஆண்குறியை வந்து உங்களுடைய துணையின் பெண் குறிக்குள்ள மெதுவாக நுழைத்து பிறகு இயங்க வேண்டும். அதுதான் வந்து பல பெண்களுக்கு பிடிக்கும். ஆனா இது பல விஷயங்களை வந்து ஆண்களுக்கு தெரிவதில்லை அப்படிங்கிறத வருத்தத்துக்குரிய விஷயம். அடுத்த ஒரு குறிப்பை நம்ம இந்த தலைப்புல பார்க்கக்கூடிய சமயத்துல பொதுவா சுய இன்பம் அப்படிங்கிறது வந்து எந்த நேரத்திலும் யாரும் எப்படி வேணாலும் ஈடுபடுவார்கள். குறிப்பாக ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஆனா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக யாராக இருந்தாலுமே சுய இன்பம் என்பது வந்து இரு நபர்களுமே இரவு நேரத்தில் அதிகமாக செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. சில பெண்களை பார்த்தோம் அப்படின்னா சிறுநீர் கழிக்கக்கூடிய சமயத்தை, மலம் போகக்கூடிய சமயத்துல சுய இன்பம் செய்யக்கூடிய பல பெண்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு அமைதியான இடம், மற்றபடி யாரும் உள்ளே நுழைய முடியாத இடம். அதன் அடிப்படையில செயல்படக்கூடிய ஒரு சூழல் சுய இன்பம் பெண்கள். ஆண்களை பொறுத்த வரைக்கும் குளிக்கும் போது செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதனுடைய எண்ணிக்கை சதவிகிதம் குறைவு. ஆனால் பெரும்பாலும் ஒரு 75% 70%க்கு மேலே இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இரவு நேரத்தில் தான் வந்து அதிகமாக சுய இன்பம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு தகவலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதுவும் சம்பந்தப்பட்ட வகையில ஆய்வின் வெளிப்பாடு, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.